தேமுதிக ஏன் திமுகவுடன் கூட்டணி அமைத்தது? அதிமுகவுடன் ஏன் தேமுதிக கூட்டணி அமைக்கவில்லை? புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் கட்சியுடன் ஏன் தேமுதிக கூட்டணி அமைக்கவில்லை? வணக்கம், வாய்மை அரசியல் அறிவோம்.
மு. கருணாநிதி என்னும் நான்,
ஜே. ஜெயலலிதா என்னும் நான்,
கே. பழனிசாமி என்னும் நான்,
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஒரு நாள் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு
திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்துள்ளது. இந்த கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கூட்டணியாக அமையுமா, இல்லை மீண்டும் தேமுதிகவிற்கு தோல்வி முகம் வருமா? இந்த கூட்டணி திமுகவிற்கு எந்த அளவுக்கு பலனளிக்கும் என்பதை இந்த வீடியோவில் காண்போம் பாருங்கள். 2005ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கழகத்தை செப்டம்பர் 14 அன்று மதுரையில் துவங்கினார். பின்னர் 2006ஆம் ஆண்டு முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் நின்று தனி ஒரு ஆளாக விருத்தாசல தொகுதியில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் நுழைந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை பெற்று மிகப்பெரிய ஒரு கட்சியாக, மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழகத்தில் உயர்ந்த பொழுது அவருடன் கூட்டணி அமைக்க அதிமுகவும் திமுகவும் ரொம்ப கடுமையாக முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுல 2011ஆம் ஆண்டு தேமுதிகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 2011ஆம் ஆண்டு அதிமுக 29 இடங்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உட்கார்ந்தார். இதன் மூலம் அந்த காலகட்டத்தில் திமுக எதிர்க்கட்சி ஆக முடியும். இதுவரை வரலாற்றிலே திமுக எதிர்க்கட்சி இல்லாத முதல் ஒரு சட்டசபை தேர்தலாக அந்த 2011ஆம் ஆண்டு தேர்தல் அமைந்தது. இதன் மூலம் விஜயகாந்த் வளர்ச்சி விஸ்வரூபமாக இருந்தது. அதன் பின்னர் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்கள் 2009ஆம் ஆண்டு தேர்தல், 2011ஆம் ஆண்டு தேர்தல், 2014ஆம் ஆண்டு தேர்தல், 2016ஆம் ஆண்டு தேர்தல், 2019ஆம் ஆண்டு தேர்தல், 2021ஆம் ஆண்டு தேர்தல், 2024ஆம் ஆண்டு தேர்தல் வரை தேமுதிகவிற்கு தோல்வி முகமாக இருந்தது. இதுக்கு காரணம் என்று பார்த்தால் அவருடைய நிலைப்பாடு சரியாக இல்லை என்றே கூறலாம். தற்போது திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார்கள். இந்த கூட்டணியை பொறுத்தளவு அரசியல் காரணம் மட்டும் கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் திரு கலைஞர் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அன்பு பாசம் காலம் காலமாக இருந்து வந்தது. 2018ஆம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் இறந்துடுறாங்க. அப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சைக்காண்டி அங்கே இருக்கிறாங்க. அவர் சிகிச்சை முடிந்த பின்பு தமிழ்நாடு வராரு. தமிழ்நாடு வந்த உடனே அவர் நேராக போன இடம் கலைஞரோட நினைவிடம். அங்கே போய் கண்ணீர் விட்டு அழுகிறார். ஸோ அப்போ அவருடைய பாசம், ஸோ கலைஞருக்கும் அவருக்கும் அரசியல் ரீதியாக வந்து வேறுபாடுகள், வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் வந்து இரண்டு பேருக்கும் வந்து அதை தாண்டி ஒரு பாசம் இருக்கு என்பதை அந்த இடத்தில் விஜயகாந்த் அவர்கள் நிரூபித்தார். பின்னர் 2023ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் மறைவு. அப்போது முதலமைச்சராக இருந்த அப்போது தற்போதைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு தேவையான எல்லா விதமான சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தார். ஸோ தீவுத்திடல் இங்கே கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கு கோயம்பேடுல. உடனே என்ன பண்றாரு, தீவுத்திடலுக்கு இடத்த மாற்றி கொடுத்து பக்கா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு அவரு இறுதி சடங்குக்கு வராரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரும் இறுதி சடங்குல வந்து கலந்துக்கிறாரு. அதுவும் மட்டும் இல்லாம இப்ப தனிப்பட்ட ஒரு இடத்துல யாரையுமே அடக்கம் பண்ணக்கூடாது, அதுக்கு சில சட்ட சிக்கலாம் இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணி அவருக்கு உதவியா இருந்தார். தேமுதிக அவருக்கு அந்த காலகட்டத்தை அப்போ உதவி பண்ணி கொடுத்தாரு. அதுவும் மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த விஜயகாந்த் அவருடைய இறப்பிற்கு அரசு மரியாதை செலுத்தினார். ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது அரசியலையும் தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு பாச பிணைப்பு இருக்கு. கலைஞர் குடும்பத்திற்கும் கேப்டன் குடும்பத்திற்கும் ஒரு பாச பிணைப்பு இருக்கு என்பதை அந்த சில நிகழ்ச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறுவனமாச்சு. புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு இளைஞர்கள் மத்தியில பயங்கரமான ஒரு செல்வாக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தேமுதிக ஏன் விஜய் கட்சியோட இணையவில்லை? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறார். ஆனால் இது வரைக்கும் தன்னுடைய செல்வாக்கை அவர் இன்னும் நிரூபணம் செய்யலை. ஏன்னா அவர் நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி விக்கிரவாண்டி தேர்தலையோ அப்படி இல்லைன்னா ஈரோடு தேர்தலையோ அவர் போட்டியிட்டு தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சிருந்தா சரி ஓகே, ஒரு நம்ப தன்மை உங்களுக்கு வந்திருக்கும். திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த விஜய் கூட கண்டிப்பாக கூட்டணி சேருக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ரைட், அது ஒரு முக்கியமான காரணம் விஜய் கட்சியுடன் தேமுதிக சேராது. இப்போ அதிமுகவிட்ட ஏன் அவங்க சேரல? அதிமுக வெளியே வந்து காரணம் என்ன? அதிமுகவை பொறுத்தளவு முக்கியமான காரணமாக ஏன் சேரலை என்றது கூறப்படுவது, கடைசியா நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 100% ஒத்துழைப்பு கொடுத்தாங்க தேமுதிக. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவராக அந்த அப்போது நடந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரப்புரையை அவர் செய்தார். அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டா அமைஞ்சது. நிறைய இடங்கள்ல அதிமுக மூன்றாம் இடத்திற்கு போகாமல் இரண்டாம் இடத்தில் இருந்ததற்கு மூல காரணமாக அமைந்தது தேமுதிகவோட வாக்கள் என்பது உண்மை. இது எடப்பாடி அவர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல கண்டிப்பா தேமுதிகவிற்கு எடப்பாடி அவர்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கி இருக்கணும். கொடுத்திருந்தால் கண்டிப்பா இப்போ தேமுதிக அங்க போயிருக்காது. அதுவும் மட்டும் இல்லாம அங்க நடந்த விருதுநகர் எலெக்ஷன்ல, ஸோ விருதுநகர்ல எம்பி எலெக்ஷன்ல விருதுநகர் தொகுதியில இருக்கும்போது அதிமுகவோட பங்களிப்பு சரியாக இல்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். ஏன்னா வெற்றியின் வாசலுக்கு போயிட்டார், வெற்றியோட வாசலுக்கு போயிட்டார். அப்படி இருக்கும்போது இன்னும் அவங்க கண்டிப்பா, ஏன்னா இப்போ வந்து மேல்மட்ட தலைவர்கள் KT Rajendra Balaji இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பையனருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க இல்லைங்களா? ஆனால் கிளையில இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வந்து சரியா நிர்வாகிகள் சரியா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு வேளை அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்க கூடவே இருந்தானா கண்டிப்பா அவருடைய தோல்வி வந்திருக்காது, வெற்றி பெற்றிருப்பார். அதுக்கு உண்மையான காரணம் அதிமுக சரியாக அவருடன் ஒத்துழைக்கவில்லை என்றே நாம் கூற வேண்டும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதியில எம்பி எலெக்ஷன்ல சசிகாந்த் செந்தில், காங்கிரஸ் சேர்ந்த சசிகாந்த் செந்தில் வெற்றி பெற்றார். திமுகவோட நேரா போட்டியில் தேமுதிக, திமுக நேரா போட்டி போட்டு அதுல தோத்துருந்தாலும் நம்ம சொல்லலாம். காங்கிரஸ் அவங்களும் ஒரு கூட்டணி கட்சி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் அதிமுகவும் தேமுதிக தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட முறையை பார்க்கும்போது தேமுதிகவா காங்கிரஸா பார்க்கும்போது ரெண்டு ஈக்குவல் சொல்லலாம்னா ஒருபடி தேமுதிக மேலும் கூட சொல்லலாம். உண்மை அதுதான். அப்படி இருக்கிற சூழல்ல அந்த தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் சசிகாந்த் செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுறார். அப்படி இருக்கும்போது என்ன காரணம்? அப்ப சரியா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பணியாற்றவில்லை என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா அங்க நின்னா ஒரு கேண்டிடேட் வந்து ஆல்ரெடி எக்மோர் தொகுதியில இருந்து வெற்றி பெற்ற எம்எல்ஏ அவர் யாரு நல்லதம்பின்றவர் தேமுதிகவில் இருக்கக்கூடிய ஒரு எக்மோர் தொகுதியில வெற்றி பெற்றார். அவரு அந்த கேண்டிடேட் அங்க நிக்க வைக்கும் போகும்போது எளிமையான மனிதர், ரொம்ப கஷ்டப்பட்டவர். அப்படி இருக்கும் போகும்போது அவர் கண்டிப்பா ஒரு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னா கூட ஒரு டீசென்டான ஸ்கோர் வந்திருக்கும்ல, ஒரு டீசென்டான வாக்கு வந்திருக்கும்ல. அப்போ அதுக்கு ப்ராப்பரா அவங்க யாரும் ஒர்க் பண்ணலாம் தான் அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ராஜ்யசபா சீட். அந்த ராஜ்யசபா சீட்டை எடப்பாடி அவர்கள் தேமுதிக கொடுத்திருந்தால் கண்டிப்பா இந்த முறை மீண்டும் தேமுதிக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும். இதுதான் மூல காரணம். திமுக கூட எதுக்கு டிஎம்டிகே கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போனா, இப்போ அரசியல் ரீதியா கடைசியா நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக சென்னையில் 16 இடங்கள்ல 15 இடங்கள் போட்டியிட்டது. அதில் ஒரே ஒரு இடம் காங்கிரஸ். அப்ப திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நம்ம வெற்றி பெற்றது முக்கியம் இல்லை, நம்மளோட கூட்டணி கட்சி காங்கிரஸ் கண்டிப்பா வெற்றி பெற வேண்டும், இல்லை என்றால் அது நமது தோல்வி என்று சொன்னார். ஸோ அதுக்கு திமுக கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மிக அரும்பாடுபட்டு வேளச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை வெற்றி பெற வைத்தனர். அதே மாதிரி ஈரோடு இடைத்தேர்தலில் அதே மாதிரி தான் உங்களுக்கு காங்கிரஸை மிகப்பெரிய வெற்றி பெற வைத்தது திமுக. இப்படிலாம் இருக்கும் போது ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சி வரும்போது நம்ம வெற்றி மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு மனப்போக்கு வேண்டும். அது திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் உள்ளது. அந்த மாதிரி இருக்கிற சூழல்ல தேமுதிகவிற்கு இப்ப என்ன தேவை? கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ரெகக்னைஸ் தேவை. ஸோ அவங்களுக்கு சீட் அது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 இடங்களை போட்டியிடுறது முக்கியம் இல்லை, 10 எம்எல்ஏ வேணும், 10 எம்எல்ஏ நம்ம ஜெயிக்கணும். அதுக்கு எங்க போனால் சரியா இருக்குன்றதை அவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப இது சரியான ஒரு மூவ் தான் சொல்ல முடியும். தேமுதிகவோட செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சரியான ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போதைக்கு எத்தனை தொகுதியில் போட்டிடுறோம், எத்தனை பேர் நாமினேஷன் தாக்கல் பண்றது விஷயமே கிடையாது. எத்தனை எம்எல்ஏ சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க அதுதான் முக்கியமானது. அப்போ உங்களுக்கு கடைசி 2021ஆம் ஆண்டு திமுக போட்டியிட்ட அனைத்து கூட்டணி கட்சிகளும் எம்எல்ஏ உள்ளே உள்ளனர், அனைவருமே உள்ளே உள்ளனர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவிற்கு கிடையாது. அப்போ தேமுதிக வந்து டிடிவி கூட அவங்க பயணிச்சாங்க. அதுக்கப்புறம் 2024ஆம் ஆண்டு அதிமுக கூட பயணிச்சாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சரியான முடிவு இல்லாமல் இருந்து ஸோ சரியான மூவ் கிடையாது. இப்போ சரியான மூவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் தேமுதிகவிற்கு ஒரு அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெக்கக்னைஸ் பார்ட்டியாக மாறும். அது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அவங்களுக்கு மறுபடியும் திரும்ப வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில் பாமக இருக்கு. இந்த பாமகவுக்கு சரியான ஒரு எதிர்க்கட்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேமுதிக தான். பாமகவுக்கு சரியான எதிர்க்கட்சி தேமுதிக. ஏன்னா வட மாவட்டங்களில் பாமகவுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேமுதிகவிற்கு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்குது. மதுரை, விருதுநகர் இந்த பக்கம்லாம், ராஜபாளையம் இந்த பக்கம்லாம் ரொம்ப அதிகமான ஒரு நல்ல பேர் அவருக்கு இன்றைக்கு இருக்கு. அதே மாதிரி அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் இருக்கும்போது இருந்த பேரோட இறந்ததுக்கு அவருக்கு இன்னும் பேர் அதிகமாயிருச்சு. அப்படி இருக்கும் போது இந்த ஒரு அவரோட நற்பெயரை வந்து பார்த்தீங்கன்னா அது சிறப்பாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சரியான கூட்டணி அமைத்துள்ளனர். இது மூலியம் வரக்கூடிய தேர்தல் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து இவங்க எடுத்த முடிவு சரியான முடிவு என்று தான் நாம் கூற வேண்டும். நன்றி, வணக்கம்.